அன்பான சிம்மராசி நேயர்களே, நவ கிரகங்களின் தலைவனான சூரிய பகவானை அதிபதியாக கொண்ட ராசி தாங்க சிம்மராசி. நெருப்பு ராசியை சேர்ந்தவங்க நீங்கள். ஆளுமை மற்றும் நிலையான மனநிலை கொண்டவங்க. உங்களுடைய உற்சாகமும் தலைமை பண்பும் புத்திசாலித்தனமும் தாங்க மற்றவங்க உங்கள் மேலே நம்பிக்கை வைக்கிறதுக்கு மிகப்பெரிய காரணமாக இருக்குது. அது உங்கள் வீடாக இருக்கலாம், நீங்கள் பழகுற நண்பர்களாக இருக்கலாம், அல்லது உங்களுடைய உறவினர்களாக கூட இருக்கலாங்க. நீங்கள் எந்த இடத்துல இருந்தாலும் தாராளமான மனப்பான்மையோடு இருப்பீங்க. உங்களுக்கு நிறைய நண்பர்களும் இருப்பாங்க. தன்னம்பிக்கையும் கவர்ச்சியும் கொண்டவங்க. எத்தனை விதமான மக்கள் இருந்தாலும் எல்லாரையும் ஒருங்கிணைச்சு வழி நடத்தக்கூடிய அந்த டேலண்ட்டு உங்களுக்கு இயல்பாகவே இருக்குங்க. ஒருத்தர் ஏழையாக இருந்தாலும் சரி, பணக்காரராக இருந்தாலும் சரி, நீங்கள் எல்லார்கிட்டையும் ஒரே மாதிரி தான் பழகுவீங்க. யார்கிட்டையும் பாரபட்சம் பார்க்க மாட்டீங்க. நீங்கள் சூரியனால் ஆளப்படுறதுனால எப்போவுமே உங்களுடைய வார்த்தைகள் உற்சாகமாகவும் நேர்மறையான எண்ணங்களோடையும் தன்னிச்சையாக செயல்படக்கூடிய திறமையும் உங்ககிட்ட அதிகமாகவே இருக்கும். உங்களை பொறுத்த வரைக்கும் எல்லா இடத்துலையும் பொறுப்பானவங்களாக இருப்பீங்க. அன்பான இதயம் கொண்டவங்களாகவும் அக்கறையுள்ளவங்களாகவும் இரக்க மனம் படைத்தவங்களாகவும் இருப்பீங்க. யார்கிட்டையும் போலியாக நடிக்க தெரியாது. நேரடியாக பேசக்கூடியவங்க. மனசில் ஒன்று வச்சுக்கிட்டு வெளியே ஒன்று பேச தெரியாது. தனக்கு ஒரு காரியம் நடக்கணுங்கிறதுக்காக மற்றவங்க கிட்ட வலிஞ்சு போய் பேச மாட்டீங்க. எப்பவும் நேர்மையாக தான் நடந்துக்குவீங்க. உங்களுக்கு பிடிச்சவங்க கிட்ட எப்பவுமே விசுவாசமாக இருப்பீங்க. சிம்ம ராசிக்காரங்க பொதுவாக தலைவர்களாக இருப்பாங்க. மற்றவங்களுடைய கவனத்தை ஈர்க்கிற மாதிரியும் இருப்பாங்க. நீங்கள் உச்சத்தில் இருக்கிறதுக்கும் மற்றவங்களுக்கு உங்களை பிடிக்கிற மாதிரி நடந்துக்கிறதுக்கும் நிறைய நல்ல குணங்கள் உங்ககிட்ட இருக்குங்க. உங்கள் மேலே ஒருத்தர் அன்பு செலுத்தி கட்டுப்படுத்த முடியும். அதுவே ஒருத்தர் உங்கள் மேலே அதிகாரத்தை செலுத்தி என்றைக்குமே உங்களை கட்டுப்படுத்த முடியாதுங்க. உங்கள் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் போட்டியாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு சவாலாக இருந்தாலும் சரி, எப்போவுமே முதல் இடத்துல இருக்கணும், தான் தான் ஜெயிக்கணும் அப்படின்னு எல்லா விஷயத்திலையும் தன்னம்பிக்கையோடு செயல்படுவீங்க. சுயமரியாதையை ரொம்பவே விரும்பக்கூடியவங்க. தனக்கு மரியாதை இல்லாத ஒரு இடத்துல எப்போவுமே நிற்க மாட்டீங்க. உங்களை விட ஒருத்தர் திறமையாக இருக்கிறாரு அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா மனசார பாராட்டுவீங்க. மற்றவங்களை பாராட்டுறதுக்கும் பரிசுகள் கொடுக்கறதுக்கும் உங்களை விட சிறப்பான தகுதியான ஆள் வேற யாருமே கிடையாதுங்க. அதே மாதிரி ஒரு இடத்துல தப்பு நடக்குதுன்னா முதல்ல தட்டி கேட்கக்கூடிய ஆள் நீங்களாக தான் இருப்பீங்க. அது தெரிஞ்சவங்களாக இருந்தாலும் சரி, தெரியாதவங்களாக இருந்தாலும் சரி, தப்புனா அது தப்பு அப்படின்னு முகத்துக்கு நேராக சொல்லிடுவீங்க. குடும்பத்தின் மேலே ரொம்பவே பாசம் கொண்டவங்களாக இருப்பீங்க. உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் சோம்பேறித்தனம் இருந்தாலும் ஓரளவுக்கு முக்கியத்துவம் கொடுத்து ஆரோக்கியமாகவே இருப்பீங்க.
உங்களை பொறுத்த வரைக்கும் சின்ன சின்ன வீக்னஸ் இருந்தாலும் பாசிட்டிவான விஷயங்கள் தான் உங்ககிட்ட அதிகமாக இருக்குது. இந்த 2025வது வருஷம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல மாற்றம் நடக்கும், நினச்சதெல்லாம் நிறைவேறும் அப்படின்னு இத்தனை நாள் வரைக்கும் நீங்கள் நம்பிட்டு இருந்தீங்க. இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் பெருசாக நினச்ச சில உறவுகள், உயிராக நினைக்கக்கூடிய சில மனிதர்கள், எதிர்காலம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கக்கூடிய குழந்தைகள், உங்களுக்கு ஆதரவாக இருக்க வேண்டிய குடும்பமே பல கஷ்டங்களை கொடுத்துட்டாங்க. இவ்வளவு வேதனைகளையும் வலிகளையும் கடந்து இன்னமும் ஓரளவுக்கு நீங்கள் நல்லா இருக்கீங்க அப்படின்னா அதுக்கு முக்கியமான காரணம் நீங்கள் கடவுள் மேலையும் உங்கள் வேலையும் வச்சிருக்கக்கூடிய நம்பிக்கை தாங்க. வாழ்க்கையில் எத்தனை கஷ்டங்கள் வந்தாலும் தோல்விகள் வந்தாலும் இதுவெல்லாம் சீக்கிரம் என்னுடைய வாழ்க்கையில் மாறும் அப்படிங்கிற தன்னம்பிக்கை எப்பவுமே உங்ககிட்ட அதிகமாக இருக்குது. இந்த மாதிரியான சிறப்பு குணங்கள் இருக்கிறனால தான் இன்னமும் உங்களை வாழ வச்சிட்டு இருக்கு. உங்களை பொறுத்த வரைக்கும் பேராசைன்னு எதுவுமே இல்லைங்க. ஆரோக்கியமான சாப்பாடு, தனக்குன்னு சந்தோஷமா ஒரு குடும்பம், மனசுக்கு பிடிச்ச வீடு, தேவைகளை பூர்த்தி செய்கிற அளவுக்கு வருமானம், அதோட எப்பவும் உடல் ஆரோக்கியமும் நிம்மதியும் தூக்கமும் இருந்தா போதும் அப்படின்னு நினைக்கிறீங்க. முக்கியமாக நான் இந்த வாழ்க்கையில் கஷ்டங்கள் அனுபவிச்சது கொஞ்சம் நஞ்சம் இல்லை, ஆனால் என்னுடைய அடுத்த தலைமுறை நல்லா இருக்கணும் அப்படின்னு தான் ஒவ்வொரு விஷயத்தையும் மெனக்கெட்டு செஞ்சிட்ருக்கீங்க. இதுக்கப்புறமாவது இந்த வாழ்க்கையை நமக்கு பிடிச்ச மாதிரி என்ஜாய் பண்ணணும் அப்படின்னு ரொம்பவே நம்பிட்டு இருந்தீங்க. ஆனால் இந்த 10 மாதம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் நினச்சதுல பாதி அளவு கூட உங்களுக்கு முழுசாக நிறைவேறலை. உங்கள் வாழ்க்கையே ஒரு கனவு மாதிரி தான் இன்னமும் போயிட்டுருக்கு. ஒரு நல்ல பிடிப்பே இல்லாமல் தான் இந்த வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கீங்க. உங்களுக்கு அடிப்படையான விஷயங்கள் போதுமான அளவுக்கு கிடைச்சிருந்தாலும் மனசுல நிம்மதி இல்லை, உங்களுடைய முகத்துல முன்ன மாதிரி தேஜஸ் இல்லை. ஆனாலும் உங்களை பார்க்குறவங்க எல்லாரும் இவங்களுக்கு என்னப்பா ஜம்முன்னு இருக்காங்க, ராஜ வாழ்க்கை அப்படின்னு பேசுவாங்க. ஆனால் உண்மையான நிலைமை உங்களுக்கும் அந்த கடவுளுக்கும் தான் தெரியும். எதை செய்ய போனாலும் ஏதாவது ஒரு தடை வந்துகிட்டே இருக்கும். கைக்கு எட்டும், ஆனால் வாய்க்கு எட்டாது. இப்போ கூட உங்களுடைய மனசை தொட்டு பாருங்க, உங்ககிட்ட எல்லாமே இருக்கும், ஆனால் எதுவுமே இல்லாத மாதிரி ஒரு வாழ்க்கையை நீங்கள் வாழ்ந்துட்டு இருக்கீங்க. எப்பெல்லாம் இந்த மாதிரி கஷ்டங்கள் வந்து உங்களை முடக்கி போடுதோ அப்பெல்லாம் உங்க மனசுக்குள்ள தோணும், யாராவது எனக்கு இதை முன்னாடியே சொல்லியிருக்க மாட்டாங்களா, எனக்காக ஒரு சின்ன உதவி செய்ய மாட்டாங்களா, நான் கீழே விழும்போது கை கொடுத்து தூக்கி விட மாட்டாங்களா, இவ்வளவு கஷ்டத்தையும் வேதனையும் மனசுக்குள்ள அடக்கி வச்சிருக்கிறேன், என்னோட கஷ்டத்தை காது கொடுத்து கேட்க மாட்டாங்களா, ஆறுதலா நாலு வார்த்தை பேச மாட்டாங்களா அப்படின்னு உங்க மனசு ரொம்பவே ஏங்கிட்டு இருக்கும். இது வரைக்கும் உங்க மனசுல இருந்த அத்தனை கேள்விகளுக்கும் உங்க வாழ்க்கையில இருந்த அத்தனை பிரச்சனைகளுக்கும் தீர்வாகத்தான் இப்போ இருக்கக்கூடிய கிரக நிலைகள் உங்களுக்கு சாதகமா இருக்கு. உங்க வேலையில நீங்க எப்பவுமே நேர்மையா தான் இருப்பீங்க, கஷ்டப்பட்டு தான் உழைப்பீங்க. ஆனாலும் உங்களுக்கான வருமானம் குறைவா வந்திருக்கும். சிலருக்கு பார்த்தீங்கன்னா சொந்த வீடு இல்லை, சொத்து பணம் இல்லை அப்படிங்கிறதுனாலயே திருமணம் எல்லாமே தள்ளி தள்ளி போயிருக்கும். நீங்களா ஏதாவது காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்னு நினைச்சா கூட ஆரம்பத்துல எல்லாம் சரியா போனாலும் கடைசி நேரத்துல எங்க அப்பா அம்மா ஒத்துக்கல, எனக்கு உன்னை பிடிக்கல அப்படின்னு காலை வாரி விட்டுருவாங்க. இது மாதிரி அதிகமான தோல்விகளை சந்திச்சது நீங்களா மட்டும்தான் இருப்பீங்க. உங்களை விட்டுட்டு வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மனிதர் போனாலும் ஒரு வாய்ப்பு போனாலும் அதுக்காகவெல்லாம் இனி வருத்தப்படாதீங்க. குடும்பத்திலையும் பார்த்தீங்கன்னா தினமும் ஏதாவது ஒரு பிரச்சனை மாறி மாறி வந்துட்டு இருக்கும். இது வரைக்கும் பணம் பிரச்சனை, கடன் பிரச்சனை, சொத்து தகராறு, குடும்ப உறவுகள்கிட்ட இருக்கக்கூடிய ஈகோ பிரச்சனை, இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயமும் வந்து உங்களை நிம்மதியா சாப்பிட விடாது, நல்லா தூங்க விடாது. இதையெல்லாம் பார்க்கும்போது ஐயோ எதுக்குடா இந்த வாழ்க்கை, பேசாம நாம பிறக்காமலே இருந்திருக்கலாமா அப்படிங்கிற அளவுக்கு தான் உங்களுடைய மனசுல எண்ணங்கள் அதிகமா வந்துட்டு இருக்கும். அதுக்காகவெல்லாம் இனியும் நீங்க வருந்திட்டு இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. உங்களுடைய ராசி அதிபதியால உங்களுடைய வாழ்க்கை மீண்டு வரப்போகுது. நீங்க சந்தோஷமா உற்சாகமா இருக்க போறீங்க. அது மட்டும் இல்லைங்க, சூரியன், செவ்வாய், சுக்கிரன், புதன் இது எல்லாமே உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்க போறாங்க. இந்த கிரகங்கள் எல்லாமே உங்க தொழிலையும் குடும்பத்திலையும் உடல் ஆரோக்கியத்திலையும் நல்ல முன்னேற்றத்தை கொடுத்து சில வாய்ப்புகளையும் உங்களுக்காக உருவாக்கி கொடுக்க போறாங்க. இனிமே நீங்க எடுக்கக்கூடிய முடிவுகள் எல்லாமே துல்லியமா இருக்கும். உங்க செயல்பாடுகள் எல்லாமே 100% தெளிவா இருக்கும். உங்களுக்கான தலைமை பண்பு கிடைக்கும். பொறுப்புகள் அதிகமாகும். உங்களை மற்றவங்க கவனிச்சு பார்க்க போறாங்க. உங்க மேல மதிப்பும் மரியாதையும் வைக்கிற மாதிரியான செயல்களை இனிமே தான் நீங்க செய்ய போறீங்க. நீங்க செய்யக்கூடிய வேலைகள்ல பேரும் புகழும் கிடைக்கக்கூடிய மாதிரியான சம்பவங்கள் எல்லாமே நடக்க போகுது. இது வரைக்கும் எந்த ஒரு விஷயத்தை செய்யறதா இருந்தாலும் தயங்கி தயங்கி நின்றுட்டு இருப்பீங்க. ஆனா இனிமே நல்ல விஷயங்களை செய்யறதுக்கு துணிஞ்சு செய்ய போறீங்க. இதன் காரணமா உங்களுக்கு போட்டியாளர்கள் அப்படின்னு யாருமே இருக்க போறதில்லை. எதிரிகள் இருந்தாலும் யாரும் குறுக்க வரமாட்டாங்க. உங்களுடைய முன்னேற்றத்தை தடுத்து நிறுத்த இங்க யாராலையும் முடியாது. புதனும் சுக்கிரனும் உங்களுடைய பேசும் திறனுக்கும் வரக்கூடிய வாய்ப்புகளை தக்க வச்சுக்கிறதுக்கும் காரணமா இருக்க போறாங்க. உங்களுடைய பேச்சுல ஒரு காந்த சக்தி இருக்க போகுது. புத்திசாலித்தனமான முடிவுகளை எடுப்பீங்க. உங்களுடைய நண்பர்கள் வட்டம் விரிவாக போகுது. குடும்பத்துல இதுவரைக்கும் சில மனிதர்களுடைய இழப்புகள் இருந்திருக்கும். இனி எப்படி வாழ போறோம் அப்படிங்கிற சந்தேகத்தோட கூட நீங்க வாழ்ந்திருக்கலாம். ஆனா இதுக்கப்புறம் அந்த சூழ்நிலைகள் எல்லாம் உங்களுக்கு மாறி அமைய போகுது. குருபலன் உங்களுக்கு சரியாக அமையும் போது நல்ல ஒரு அழகான வாழ்க்கை துணை உங்களுக்கு அமைய போறாங்க. அதுவும் கை நிறைய சம்பளம் வாங்கக்கூடிய ஒரு வாழ்க்கை துணை தான் உங்களுக்கு கிடைக்க போறாங்க. குடும்ப பொருளாதார சூழ்நிலை ரொம்பவே முன்னேற்றம் அடைய போகுது. புதிதாக உங்களுக்கு சொந்த வீடும் சாத்தியமாகும். மனசுக்கு பிடிச்ச மாதிரி நிம்மதியான ஒரு வாழ்க்கையை வாழ போறீங்க. உங்களுடைய புதிய சிந்தனைகள் உங்களை பிரபலமாக்க போகுது. ரியல் எஸ்டேட் பண்றவங்களுக்கு பல மடங்கு லாபம் கிடைக்கும். கணினி துறையில வேலை செய்கிறவங்களுக்கு அதிக வருமானமும் பதவி உயர்வும் கிடைக்க போகுது. இது வரைக்கும் உங்களுக்கு வர வேண்டிய பணம் நீண்ட நாட்கள் வராமல் இருந்துச்சுன்னா அதுவெல்லாம் ஒரே தவணையில் முழுசாக கிடைக்க போகுது. புதுசாக தொழில் ஆரம்பிக்கிறீங்கன்னா நம்பிக்கையான வாடிக்கையாளர்கள் கிடைப்பாங்க. உங்களுடைய தயாரிப்புகள் வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. புதிய புதிய கிளைகளை எல்லாம் தொடங்குவீங்க. தொழில் சம்பந்தமாக நிறைய ஒப்பந்தங்கள் எல்லாம் கையெழுத்தாகும். இது வரைக்கும் உங்களுடைய வாழ்க்கையை போராட்டத்தோடு தான் நீங்கள் வாழ்ந்துட்டு இருந்தீங்க. அதுவெல்லாம் இனி உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்க போகுது. உங்களுக்கு பிடிச்ச மாதிரி கார், பைக் எல்லாமே வாங்குவீங்க. சொத்து, நிலம் எல்லாமே உங்களுக்கு தானாக வந்து அமைய போகுது. பல வருஷங்களா நீங்கள் சம்பாதிச்சதையெல்லாம் தொழிலில் முதலீடு செஞ்சே நீங்கள் பழக்கப்பட்டுட்டீங்க. ஆனால் முதன் முறையாக நீங்கள் சேமித்து வைக்கிறதுக்கும் உங்கள் சுய தேவைகளுக்கும் ஒரு பெரிய தொகை லாபமாக உங்களுக்கு கிடைக்க போகுது. இது மாதிரி செல்வ வளம் உங்களுக்கு எப்பெல்லாம் வருதோ அப்பெல்லாம் அந்த பணத்துக்கும் செல்வத்துக்கும் நீங்கள் நன்றி உணர்வோடு இருக்கணும். ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் 20 வயசுல இருந்தாலும் சரி, 60 வயசுல இருந்தாலும் சரி, சரியா சாப்பிடாம தூக்கம் இல்லாம மனசுல எதையோ ஒன்று நினைச்சிட்டு கவலையோட இருக்கிற மாதிரியான சூழ்நிலைகள் இருந்துச்சு. இனி இதுவெல்லாம் உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமா மாறப்போகுது. உங்களுடைய உடல் ஆரோக்கியம் மீண்டு வரப்போகுது. நீங்க தொழில் செஞ்சாலும் மாத சம்பளத்துக்கு வேலையில் இருந்தாலும் உங்களுக்கு வரக்கூடிய வருமானத்துல ஒரு சின்ன பகுதியை உங்க எதிர்கால தேவைகளுக்கு சேமிக்கிறது மட்டுமல்லாம யாரெல்லாம் கஷ்டப்படுறாங்களோ அவங்களுக்கு உங்களால முடிஞ்ச உதவிகளை சின்ன சின்னதா செய்ய ஆரம்பிங்க. அதுவெல்லாம் உங்களுக்கு புண்ணியத்தை கொண்டு வந்து கொடுக்கும். தொழிலை பொறுத்த வரைக்கும் அதிகமான கடன்களை வாங்கிட்டு இருந்தீங்க. இனி முடிஞ்ச வரைக்கும் கடனே வாங்க போறது இல்லை அப்படிங்கிறத மனசுல நிலைநிறுத்திக்கிங்க. கடன் மட்டும் வாங்கினீங்கன்னா உங்களுடைய குடும்பத்திலையும் சரி தொழிலையும் சரி உங்களுக்கு நிம்மதி போயிடும். குடும்பமும் தொழிலும் உங்களுக்கு ரெண்டு கண்கள் மாதிரி. இந்த ரெண்டு விஷயத்தையும் நீங்க சரியா கவனிக்கலைன்னா உங்களுடைய வாழ்க்கையே முடங்கி போயிடும். எப்பவுமே உங்க வாழ்க்கையில இந்த ரெண்டுக்கும் நீங்க கூடுதலான கவனத்தை செலுத்தணும். இன்னும் சில பேர் நினைக்கலாம், இதுக்கெல்லாம் எங்கிட்ட எங்கப்பா பணம் இருக்கு, நான் எல்லாத்துக்கும் கடன் வாங்கி தான் என்னுடைய வாழ்க்கையை ஓட்டிட்டு இருக்கிறேன், சாப்பாட்டுக்கே ரொம்ப கஷ்டப்படுறேன் அப்படின்னெல்லாம் நீங்க சொல்லலாம். இனிமேலும் அப்படி சொல்லக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு வராது. கிரக நிலைகள் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால உங்களுடைய வருமானத்தை அதிகரிக்கிறதுக்கும் கடனை எல்லாம் கட்டுறதுக்கும் சந்தோஷமா இருக்கிறதுக்கும் கிரக நிலைகள் உங்களுக்கு சாதகமான வாய்ப்புகளை கொடுக்க போகுது. இதுவெல்லாம் என் வாழ்க்கையில நடக்குமா, நான் ராசி இல்லாதவன், என்னால இதுவெல்லாம் செய்ய முடியுமா அப்படின்னெல்லாம் எப்பவும் கேள்விக்குறியோட இருக்காதீங்க. முழுசா நம்புங்க. இனி உங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்புகளை நீங்க சரியா பயன்படுத்திக்கணும். உங்களுக்காக வரக்கூடிய வாய்ப்புகளை தடுக்கிறதுக்கும் கெடுக்கிறதுக்கும் சில நேரங்களும் சில மனிதர்களும் எப்பவுமே உங்க கூடவே சுத்திட்டு இருப்பாங்க.
இதை மட்டும் சரியா புரிஞ்சு நடந்துக்கிட்டீங்கன்னா உங்களை மாதிரி இந்த உலகத்துல யாராலையும் வாழ முடியாதுங்க. 2026வது வருஷத்துல அடியெடுத்து வைக்கும்போது புது மனுஷனா இருப்பீங்க. அதனால இதுக்கப்புறம் உங்க வாழ்க்கையில எதையுமே சந்தேகப்படாதீங்க. உங்களுடைய கடமையை மட்டும் எப்பவும் போல செஞ்சுட்டு வாங்க. மீதி எல்லாத்தையும் கிரக நிலைகளும் உங்களுடைய குல தெய்வமும் இஷ்ட தெய்வமும் பார்த்துக்குவாங்க. உங்க வாழ்க்கையில முன்னேற்றம் வரும் பொழுது சுய ஒழுக்கத்துல நீங்க கவனமா இருக்கணும். ஆண்களாக இருந்தீங்கன்னா பெண்கள் கிட்டையும், பெண்களாக இருந்தீங்கன்னா ஆண்கள் கிட்டையும் பழகும்போது ஒரு லிமிட்டோட பழகணும். அறிமுகம் இல்லாத நபர்கள்ட்ட தனிப்பட்ட விஷயங்களை பகிர்ந்துக்கிறத நீங்க நிறுத்திக்கணும். பண விஷயத்துல பார்த்தீங்கன்னா யாரையும் நீங்க நம்பி ஜாமீன் கையெழுத்து போட்டுறாதீங்க. எந்த இடத்துலையும் வாக்குறுதியை கொடுத்துறாதீங்க. நீங்க உங்களுடைய மனசாட்சிக்கும் கடவுளுக்கும் மட்டும் பயந்து வேலை செஞ்சா போதும். உங்களுடைய வளர்ச்சி எல்லாம் சிறப்பாக இருக்க போகுதுங்க. மூன்றாவது நபருடைய வாழ்க்கையிலேயோ அவங்க விஷயத்திலேயோ நீங்க தலையிடுறதை தவிர்த்துக்கணும். இதையெல்லாம் நீங்க கவனமா செஞ்சுட்டு வந்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கை சீரும் சிறப்புமா ஆரோக்கியத்தோட முழு நிம்மதியோட ரொம்பவே சந்தோஷமா இருக்க போகுதுங்க.